மாவட்ட செயலாளர் சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
நான் ஐஸ்வர்யா, எஸ்எஃப்ஐயோட மாவட்ட செயற்குழு உறுப்பினர். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மோடி அரசு தமிழ்நாட்டு மேல மும்மொழி கொள்கையை திணிக்குது, பிஎம் ஸ்ரீ திட்டத்தை திணிக்குது, புதிய கல்விக் கொள்கைன்ற திட்டத்தை திணிக்குது, யூஜிசி வரைவை திணிக்குது. இப்படி மோடி எவ்வளவு அடக்குமுறைகளை தான் தமிழ்நாடு மேல திணிச்சுக்கிட்டே இருக்கும்னு தெரியல. மும்மொழி கொள்கை என்ன சொல்றாங்க? நீங்க தமிழ் இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சா போதாது, ஹிந்தியும் படிக்கணும்ன்றாங்க. ஹிந்தி படிச்சாதான் உங்களுக்கான நிதியை தருவேன்றாங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு கோடியை இன்னைக்கு குஜராத்துக்கும் ஊபிக்கும் கொடுத்திருக்காங்க. குஜராத்லயும் ஊபிலையும் மும்மொழி கொள்கையா இருக்கு? அங்க இருக்கிறவங்க எல்லாம் தமிழ் படிக்கிறாங்களா, இல்ல ஹிந்தி இங்கிலீஷை தாண்டி வேற ஏதாவது படிக்கிறாங்களா? அவங்களுக்கு மட்டும் உங்களால வரிய கொடுக்க முடியும். அதுவும் அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்கள்ல தமிழகமும் ஒண்ணு. தமிழ்நாடு வரிய கொடுக்காம கேட்டா கொடுத்த வரியை எப்படி திருப்பி கேட்பீங்கன்றாங்க. அதிக வரியை நாங்க கொடுக்கிறோம். ஏன்னா எங்க தமிழ்நாட்டுல கல்வி நிறை கல்வித்துறை வந்து வளர்ந்திருக்கு. எந்த நாட்டுல வளர்ச்சி இருக்கோ அந்த நாட்டாலதான் அதிக வரி பணத்தை கொடுக்க முடியும். அப்ப நாங்க கொடுக்கிறோம், கேட்க தான் செய்வோம். எங்களுக்கான உரிமைகளை நாங்க கேட்க தான் செய்வோம். மும்மொழி கொள்கை, ஹிந்தி நாங்க எதுக்கு படிக்கணும்னு கேக்குறோம். எங்களுக்கு தமிழ் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது, ஹிந்தி படிக்க விருப்பப்பட்டா நாங்க ஹிந்தி படிக்கிறோம். நீங்க படிங்கன்னு எங்களை திணிக்காதீங்கன்றோம். அவங்க என்ன சொல்றாங்க? பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல தான் ஹிந்தி படிக்கிறாங்க, நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை வந்து மறுக்கிறீங்க, இது ஒரு சமூக நீதி. வானதி ஸ்ரீனிவாசன் பேசுறாங்க. எங்க மாணவர்கள் ஹிந்தி படிக்க விருப்பப்பட்டா அவங்க படிக்கணும், அவங்களுக்கே விருப்பம் இல்லைங்கிறதால நீங்க திணிக்காதீங்கன்றதான் நாங்க சொல்றோம். இன்னொரு ரீசன் என்ன சொல்றாங்க? ட்ரெயின்ல போறப்போ கும்மிடி பூண்டிய தாண்டுனா உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்ன்றாங்க. ஏங்க, வடக்குல இருக்கிறவங்க எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னா அப்ப யார் ஹிந்தி கத்துக்கணும்? அவங்க தான் தமிழ் கத்துக்கணும். நாங்க ஹிந்தி கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறது தான் எங்களோட கருத்து. அது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தியில பேசுறப்ப உங்க எல்லாருக்கும் ஹிந்தி புரியணும், அதுக்காக தான் நாங்க ஹிந்தி கத்துக்க சொல்றோம்ன்றாங்க. ஏன் மோடி ஒருத்தர் தமிழ் கத்துக்கிட்டு எங்க எல்லாரு கூடயும் தமிழ்ல பேச மாட்டாரு, இங்க இருக்க நாங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்கிட்டு மோடி ஹிந்தியில பேசுறத புரிஞ்சுக்கணுமா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து ஒன்றிய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை நாங்க என்னைக்குமே ஏத்துக்க மாட்டோம். யூஜிசி வரைவுன்றாங்க. என்ன யூஜிசி வரைவு? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை மாநில ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின்படி எங்க கிட்ட விடுங்க. யாரு பல்கலைக்கழக வைஸ் சான்சலரா வரணுங்கிறத மாநில முடிவு பண்ணும்னா, இல்ல நாங்க ஒரு குழு போடுறோம். அந்த குழு யார் வைஸ் சான்சலர் முடிவு பண்ணுவாங்க? அந்த குழுல யார் இருக்கா? எல்லாம் ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்த ஆட்கள் அந்த குழுவுல போட்டுட்டு அவங்க ஒருத்தரை நியமிப்பாங்கன்னா எப்படிப்பட்ட ஆளை நியமிப்பீங்க? திரும்ப பாஜகவுல இருக்க யாரையோ ஆர்எஸ்எஸ்ல இருக்க யாரையோ வைஸ் சான்சலரா போடுவீங்க. அப்ப அந்த பல்கலைக்கழகம் எப்படிங்க செயல்படும்? மாநிலத்தோட உரிமைகளை மாநிலத்துக்கிட்ட கொடுக்கணும். ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிக்க கூடாதுங்கிறது தான் எங்களோட வாதம். புதிய கல்விக் கொள்கைன்றான். சரி, புதிய கல்விக் கொள்கை என்ன? இப்ப இருக்கிற குழந்தைங்க tenth eleventh twelfth public exam எழுதணும்னாலே அவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு public exam, third, fifth, eighth, எத்தனை பப்ளிக் எக்ஸாமும் ஒரு குழந்தைகளால எழுத முடியும்? நீ எழுதல, பப்ளிக் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டினா உன்னோட குலத்தொழில பண்ணுன்றான். இத்தனை இந்த இவ்வளோ நாள் நாங்க போராடி நாங்க பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய படிப்புகளும் சட்டமும் திரும்ப நாங்க குலத்தொழில் குலத்தொழில் பண்றதுக்கா? உங்க அப்பா செருப்பு தைச்சாங்கன்னா செருப்பு தைங்க, உங்க அப்பா பக்கோடா போட்டாங்கன்னா பக்கோடா போடுங்கன்றாங்க. அதுக்காக நாங்க படிச்சுட்டு இருக்கிறோம். இப்படி புதிய கல்விக் கொள்கையெல்லாம் எதுக்கு திணிக்கணும்? எங்க மாநிலத்துக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் நாங்க எதை படிக்கணும், எப்படி படிக்கணும்னு. எங்க வரி பணத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எங்களோட கல்வி எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கிறோங்கிறது தான். இது ஒண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி ஊபியோ குஜராத்தோ கிடையாது. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போறதுக்கு. தமிழ்நாடு மாணவர்கள், தமிழ்நாடு மாணவர்கள் நாங்க நினைச்சா இந்த போராட்டம் இன்னும் வலுவா நடத்துவோம். அதனால உங்க வேலையெல்லாம் தமிழ்நாட்டு மாணவர்கள் கிட்ட வச்சுக்காதீங்க. எங்க உரிமைகளை எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்க கேக்குறோம். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.